இந்த ஒரு செடியோட ஒரு இலையை ஒரு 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 கொத்து இருக்கும் இல்லையா சின்னதாக, அதை காலையில் மென்று சாப்பிட்டு வந்து பாருங்கள், ஹார்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுடைய லிவர், அதாவது லிவர் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கீழநெல்லி தான். நுரையீரல் பிரச்சனைகள், நுரையீரல் தொற்று, பிபி, சுகர்லாம் நிறைய சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் பேலன்ஸ் பண்ணும். உங்களுடைய கணையத்தை திருப்பியும் அதன் தன்மைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு தன்மை கீழாநெல்லிக்கு உண்டு. இறைவன் நமக்கு கொடுத்த அற்புதமான மூலிகையின் வரம். இந்த கீழாநெல்லி வந்து பேன்க்ரியாஸை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக திருப்பி ரீட்டைன் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அந்த செல்ஸ், டெட் செல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் புதுசாக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கீழாநெல்லியின் மருத்துவ குணங்கள் என்ன. நிறைய மூலிகைகள் இருக்குது. நீங்கள் ஏன் வந்து கீழாநெல்லிகள் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்று மஞ்சக்காமலையை போக்கும் அப்படின்னு மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி கிடையாது. உச்சி முதல் பாதம் வரை இரத்த விருத்தி எதுவாக இருந்தாலும் கிட்டத்தட்ட சர்வரோக நிவாரணினே நம்ம சொல்லலாம். எப்படி குப்பை மேனிகளை வந்து எல்லாத்தையும் தீர்க்குமோ அதே மாதிரி கீழாநெல்லியும் எல்லா நோயும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குணம் கொண்டது தான் கீழாநெல்லி. உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதய அடைப்பு இருக்குதா, இந்த கீழாநெல்லியை நீங்கள் கொஞ்சமாக ஒரே ஒரு ஒரு ஈக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்து டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தால் போதும். இந்த ஒரு செடியோட ஒரு இலையை ஒரு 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 கொத்து இருக்கும் இல்லையா சின்னதாக, அதை காலையில் மென்று சாப்பிட்டு வந்து பாருங்கள், ஹார்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுடைய லிவர், அதாவது லிவர் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கீழாநெல்லி தான். ஃபேட்டி லிவர், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பண்ணு மாதிரி தானே இருக்கும் உங்களுக்கு லிவரு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த கீழாநெல்லி செய்யும். தலைவலியா, ஒத்த தலைவலியா, இதை அப்படியே பண்ணுறீங்க, மென்று சாப்பிட்டு பாருங்கள், உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தலைவலி போகும். ஆக குணங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதில் வந்து மருத்துவ குணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுகுடல் பெருகுடல் பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனைகள், நுரையீரல் தொற்று, முள்மூலம் பெருமூலம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரத்த கொதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிபி, சுகர்லாம் நிறைய சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் பேலன்ஸ் பண்ணும். உங்களுடைய கணையத்தை திருப்பியும் அதன் தன்மைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு தன்மை கீழாநெல்லிக்கு உண்டு. இறைவன் நமக்கு கொடுத்த அற்புதமான மூலிகையின் வரம். பச்சையாகவும் சாப்பிட்லாம், நீங்கள் வந்து அந்த இலையை உள்ளே கொதிக்க போட்டு அந்த வெறும் தண்ணியாகவும் குடிக்கலாம். இந்த கீழாநெல்லி வந்து பேன்க்ரியாஸை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக திருப்பி ரீட்டைன் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அந்த செல்ஸ், டெட் செல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் புதுசாக்கும். எதில் எல்லா உறுப்புகளுக்குமே. வயிறை வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஹையஸ்ட்டாக கேஸ்ட்ரிக் ஒன்று இருக்கும், ஹைப்பர் கேஸ்ட்ரிக்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி வயிற்றில் உள்ள புண்ணு. இப்போ நான் சொல்லிகிட்டே போனால் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையுமே தீர்க்கும் தான். அதேமாதிரி தீக்காயங்கள் பட்டுச்சுன்னா உடனே பார்த்திங்கன்னா டக்குன்னு கீழாநெல்லி சாறு எடுத்து போட்டிங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா அப்படியே சோடே இல்லாமல் அமைஞ்சு போகும். எல்லாத்துக்குமே கீழாநெல்லி ஒரு பங்காக இருக்குது. ஸோ எந்த மூலிகை போட்டாலும் கீழாநெல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த குரு மருந்துன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி கீழாநெல்லி. இப்போ நிறையா பார்த்திங்கன்னா நிறைய காம்பினேஷனில் சூரணம் செய்வாங்க, அதோட கீழாநெல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ எல்லாம் நூறு கிராம் நூறு கிராம் போட்டிங்கன்னா இது ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை போட்டிங்கன்னா குரு மருந்தாக வேலை செய்யும். ஏன்னா கீழாநெல்லி என்பது குரு.
இந்த வேர் இருக்குது பார்த்திங்களா, அந்த அபூர்வமான ஒரு சக்தி உண்டது. சமூலத்தையும் காய வச்சு அந்த பொடியை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்து பாருங்கள், காயக்கல்பம். நீங்கள் கீழாநெல்லியை எடுத்து நிழலாக காய வைத்து அதை நீங்கள் வந்து கல்வத்தில் அரைத்து பொடியாக்கி அதை டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா காயக்கற்பம், உடம்பு கல் போலாகும், கண் பார்வை மிளிரும், மூளையின் சக்தி அபாரமாக இருக்கும். ஒரு ஸ்டேஜை பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த மெமரி லாஸ் வரும். சுகரில் இருக்கவங்க மெமரி லாஸ் வரும். ஏன்னா மெமரி பாயிண்ட்டை வந்து ஒரு மேலே உள்ள அந்த மஞ்சள் படிவம் மாதிரி, இப்போ எப்படி நிறைய பேர் இந்த பல்லே விளக்காமல் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் படியும், பான் பராக்கு போகிறதுக்கு மஞ்சள் படியும் இல்லையா, அந்த மேலே இருக்கக்கூடிய மூளையில் அந்த மஞ்சள் தன்மை படியும். ஸ்மோக் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த நிக்கோட்டின் மேலே போய் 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 லங்ஸில் போய் எப்படி மஞ்சளாக படியுதோ, வாயில் ப மஞ்சளாக படியுதோ, அதே மூளையிலேயும் அது படியும். அதை இழுக்கும் போது மண்டைக்கும் தானே போகுது புகை. அப்போ என்ன ஆகும், சுகர்ஸுக்கு வந்து ஏன் சு சர்க்கரை வியாதிகளுக்கு மெமரி லாஸ் ஆகுது? அவங்க கூட சாப்பிடக்கூடிய மருந்துகள் எல்லாமே தாக்கப்பட்டு தாக்கப்பட்டு மேலே பார்த்திங்கன்னா மெமரி பாயிண்ட் இருக்குது பார்த்திங்களா, மெமரி பாயிண்ட்டை மூடிடும். அது போக போக மூ மங்களாக ஆக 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 வெளிச்சம் இருக்காது, அங்கே ரத்தம் போகாது, ரத்தம் போகலன்னா மெமரி லாஸ் ஆகிட்டே விட்டுரும். ஸோ அதனால தான் எப்பொழுதுமே இன்டியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லா கைகளையும் நம்ம வந்து டெய்லி ப தூங்கும் போது இதை அமுக்கி விட்டுக்கிட்டே படுக்கணும். அதுக்கு காரணம் ஸ்டிமுலேஷன். ஸோ அந்த மூலிகை அது அந்த வேலையை செய்யும். கீழாநெல்லி ஒரு அற்புதமான காயக்கல்பம், ஒரு சர்வரோகிணி, அதுமாரி ஒரு guru. ஒருத்தவங்க வீட்டில் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு guru எப்படியோ எல்லா மூலிகையின் guru நம்மளுடைய கீழாநெல்லி. இதுமாரி ஒவ்வொரு குணங்களும் சூப்பர் நேச்சுரல் பவர்கள் இருந்தாலும் கீழாநெல்லிக்கு அபூர்வமான மகத்துவ குணமும் உண்டு. மருத்துவ குணமும் தாண்டி மகத்துவ குணமும் உண்டு. அதனால தான் இது ராஜவசிய மூலிகையில் அதுவும் தனின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி ராஜ மூலிகையில் இதுவும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உடல் ஆரோக்கியம் மிளிரும். அதனால் இது இது இதுன்னு தனி இதெல்லாம் சொல்ல முடியாது. உச்சி முதல் பாதம் வரை அத்தனைக்குமே ஒரு எனக்கு எந்த வியாதியுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், இதை எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி சும்மா ஜஸ்ட்டு நீங்கள் அந்த இந்த கீழாநெல்லி செடிகளை பறிச்சுட்டு வந்து அதை நல்லா காய வச்சு, நிழலாக காய வச்சு அதை இடித்து பொடியாக்கி நீங்கள் நார்மலாக சாப்பிட்டு நீண்ட ஆயுள் கிடைக்கும். உங்களுடைய கணையம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி லிவர் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ நல்லா தான் இருக்கேன் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்க பார்த்தீங்களா, டெய்லி ஒவ்வொரு சிட்டிகை போட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாழக்கூடிய இந்த சாக்கடையான உலகம், நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே நல்ல சாப்பாடு கிடையாது, நீங்கள் இருக்கிற இடம்லாம் நல்ல காற்று கிடையாது, அப்போ சாக்கடை உலகம் தானே, அதுக்குள்ளே தானே வாழ்கிறோம். அப்போது நீண்ட நாள் வாழணும்னா நம்ம கொஞ்சம் நம்மளை ப வருமுன் காப்பதே சிறப்பு. அதனால் இது வந்து ஓவர் டோஸ் போனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு சிட்டிக்கே எடுத்துகிட்டு வாங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர சேர நாளைக்கு நீங்கள் வயதாக வயதாக நீங்கள் அந்த சாக்கடை என்ற அந்த கெமிக்கலுக்குள்ளார நீங்கள் வாழ வாழ போயிட்டுருக்க போகிறீங்க. அப்போது உங்களை இது பாதுகாத்துக்கிட்டே இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து மெட்டபாலிசம் நல்லாயிருக்கும், உங்களோட ரத்தம் நல்லாயிருக்கும், உங்களுடைய தசைநார்கள் நல்லா இருக்கும். ஆக காயக்கல்பம் என்பது மிகவும் அவசியம். அது இந்த கீழாநெல்லியில் உண்டு. நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலே கீழாநெல்லி பொடி கிடைக்கிது, நீங்கள் அதை எடுத்து ஒரு சிட்டிக்கு டெய்லி சாப்பிட்டே வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து கடையில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கிடைக்குங்கிற பட்சத்தில் நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இருக்கும், நம்மளே செஞ்சோம் அப்படின்ற ஒரு திருப்தி. அதனால் இது ஒரு அற்புதமான விஷயம். கரெக்டாக கையாண்டு கொஞ்சம் அளவு பார்க்காம இதெல்லாம் செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். கீழாநெல்லியின் சிறப்பு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.